வணக்கம் நண்பர்களே. நம்ம இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் புதுப்பாளையத்தில் ஒரு மொபைல் ஷாப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப நாளாகவே இருக்குது. இருந்தாலும் இப்போ வர இம்ப்ரூவ்மெண்ட்டில் நல்ல ஒரு கம்மி ரேஞ்சில் கம்மி பொருள்லாம் வந்து நான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு சொன்னான், சரி இந்த கடையை வந்து பார்ப்போம், நம்மளுக்கு எதனா தேவையானது இருக்குதா அப்படி பார்ப்போம். வந்து பார்த்தா எல்லாமே கம்மியான ரேஞ்சு தான் இருக்குது. சரி நம்மளும் தெரிஞ்சதை மற்றவங்களும் கொஞ்சம் ஷேர் பண்ணி சொல்லுமே, நம்மளால் பயனடையட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். வாங்க கடைக்குள்ளே வந்து கடையில் பார்க்கலாம் என்னென்ன பொருளெல்லாம் இருக்குது. அவன் என்ன டெம்பர் கிளாஸ்லாம் முப்பது ரூபா நாற்பது ரூபான்றாங்க, என்ன நம்ப முடியல, நான் உண்மையாக இல்லையான்னு தெரியல, போய் பார்க்கலாம். எக்ஸெட்லாம் கூட அறுபது ரூபா ஐம்பது ரூபா. இதுதாங்க கடை. கடைக்குள்ளே போகலாம். ம் சார் ஹெட்செட்டு காட்டுங்க.
சொல்லுங்கள் சார்.
எவ்வளோ ஹெட்செட் எவ்வளோ?
செட் வந்து எண் எழுபது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஐம்பது ரூபால இருக்குது.
ஆ
ஆனால் ஸ்டாக் வேணுன்ற ஆனால் வந்து கொடுப்போம். எழுபது ரூபால வந்து நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும்.
சார்
அப்படின்னா போட்டு
பவுச்செல்லாம் கூட எல்லா மாடல் பவுச்செல்லாம் இருக்கா உங்ககிட்ட?
பவுச்சு இதான் சார் இருக்குது. வேணும்னா வாங்கி கொடுப்போம்.
இப்போ ஆர்டர் உங்ககிட்ட சொன்னால், ஆர்டர் உங்ககிட்ட நீ சொன்னீங்கன்னா நீங்கள்
அறுபது ரூபா அறுபது ரூபா பவுச்சு ஆர்டர் சொன்னாலும் வாங்கி கொடுப்போம். அறுபது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் பவுச்சு. ரியல்மி போட்டு
இது எவ்வளோ சார்?
இது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா வரும் சார். வெளில விட நம்ம தான் கம்மியாக பண்ணுறது.
நூற்றி ம் ம்
இது நூற்றி இருபது ரூபா வரும். இது எழுபது ரூபா வரும். ஒன் ப்ளஸ்ஸு இதுவும் நூற்றி இருபது ரூபா தான் வரும்.
இது ஃபைவ் பாயிண்ட் ஒன்னா?
எல்லாமே நல்லா இருக்கும். Three D sound three D sound பக்காவாக இருக்கும். அப்படின்னா இது ஏர்பட்ஸ் சொன்னாலும் இருக்குது. ஏர்பட்ஸு
சரி சார். டெம்பர் கிளாஸ்லாம் உங்ககிட்ட இருக்குங்களா? இப்போ நான் இப்போ நான் இது வந்து இதை வந்து இதை தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன்.
ஆ டெம்பர் இருக்குது.
இது எவ்வளோ ரேட்டு சொன்னீங்க?
நூற்றி இருபது ரூபா பண்ணலாம்.
ம் நூற்றி இருபதுங்களா?
நம்மளுக்கு அசல் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வந்தால் போதும்.
சரிங்க சரி, இது ஒன்று எடுத்துக்கிறேன்.
ம் சரி ஓகே.
இப்போ எனக்கு டெம்பர் கிளாஸ் காட்டுங்க. ரியல்மி ஃபைவ் டெம்பர் கிளாஸ் எனக்கு வேணும். எவ்வளோ சார் டெம்பர் கிளாஸு?
டெம்பர் கிளாஸ் வந்து ஐம்பது ரூபா சார். வெளில நூறுரூபா வெட்டுறாங்க, ஐம்பது ரூபா வெட்டலாம். அதிகம் கம்மியாக லோ பட்ஜெட் வேணும்னா நாற்பது ரூபால இருக்குது. இந்த பிராண்டு நாற்பது ரூபா வரும்.
எல்லா மாடலுமே வச்சுருக்கீங்களா?
எல்லாமே இருக்குது சார். எல்லா மாடலும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாடல் வேணும் சொல்லுங்கள்.
ஆர்ட்ரு இப்போ ஒரு ஆர்ட்ரு இப்போ இல்லாமல்
இல்லாத பட்சத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் நின்னீங்கன்னா வாங்கி தருவோம்.
வாங்கிட்டு தரீங்க. Okay right.
உங்களுக்கு எது வேணாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். அந்த ஹெட்செட் ஓகேவா சார்?
இது ஓகே, ஹெட்செட் ஓகே. இப்போ டெம்பர் கிளாஸில் வந்து இது எடுங்க.
இதுலையா?
ஆ அதில் அது ஒன்று அது ஒன்று எடுத்து வச்சுருங்க.
ஆ இதான் ரியல்மி ஃபைவ்.
இப்போ ம் ஆ நெக் பேண்ட் ஒன்று ஒன்று.
நெக் பேண்டா? நெக் பேண்டு பார்த்தீங்கன்னா
இது எவ்வளோங்க ரேட்டு?
இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ம் ம்
இதோ இது ஒன்று இருக்குது, விவோ கம்பெனி. இது இது வந்து ஆறு மாதம் வாரண்டி வரும்.
ம் ம்
அதை விட லோ பட்ஜெட் வேணுன்னா இது கிடைக்கும். இரநூத்தம்பது ரூபா வரும் இது. இது முந்நூற்றம்பது ரூபா வரும்.
ம் ம்
ஏர்பட்ஸ் வேணுமா சார்? ஏர்பட்ஸ் இருக்குது. ஏர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், குவாலிட்டி தான். நானூற்றம்பது ரூபா ஸ்டார்டிங்.
பிரிங்க அதை.
கேபிள் வரும்.
சென்சாருங்களா?
டிஸ்பிளே காட்டும், எவ்வளோ சார்ஜ் எல்லாமே காட்டும்.
ம்.
நானூ நானூற்றம்பது ரூபா நம்மக்கிட்ட வேறு வேறு எங்கேயுமே கிடைக்காது.
எவ்வளோ சொன்னீங்க இது ரேட்டு?
வெளில கூட கேட்டு பாருங்க.
சரி, பைசா கம்மியாக இருக்குது. இல்லை அடுத்த தடவை வந்து எடுத்துக்கிறேன். அது மட்டும் நல்லா இருக்கு ஆனால் பார்க்கறதுக்கு.
ம்
Okay right. இது ரெண்டு மட்டும் நம்ம இரு. அந்த சார்ஜர் கேபிள் சி ஒரு சின்ன பின்ன வேறு
we eight இது பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வரும்.
எழுபது ரூபா தானா?
ஆமாம், நூறுரூவா நூறுரூவா நூற்றி இருபது ரூபா இருக்கிறாங்க. எழுபது ரூபாய்க்கு பண்ணலாம்.
சரி ஓகே.
இதிலே குவாலிட்டி இருக்குது. இதிலே வந்து நூ நூறுரூபாயில இருக்குது, நூற்றி இருபது ரூபாயில இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங் ரேட்டு எழுபது ரூபா.
ம் ம். சரி, இது ஒன்று இது ஒன்று எடுத்துக்கிறேன்ப்பா.
இது வேணுமா? இது வேணுமா சார்? வேறு
ஃபோனுக்கு பவுச் எல்லாம் அங்கே இருக்குங்களா? உள்ளே வரலாமா கடைக்குள்ளே
வாங்க வாங்க வாங்க.
காட்டுறதுக்கு? இந்த பவுச்சில் எல்லாமே இந்த எல்லா பவுச்சிலும் இருக்குது. ஆனால் ஆர்டர் பண்ணால் வருமாங்க சார் உங்களுக்கு?
எல்லா எல்லாமே வரும் சார். நம்ம போட்ட ஸ்டாக்கே வந்து இங்கே வாங்குவாங்க, வேணுன்றவங்களுக்கு கொடுப்போம். இப்போ இந்த மாடல் இருக்குது, அந்த மாடல், எல்லா மாடலும் இருக்கும். உங்களுக்கு எது வேணாலும் சொல்லுங்க, பார்த்து.
இது இது ரியல்மி ஃபைவ் ஒன்று எடுங்க.
ரியல்மி
ஆ ஆ இந்த பின்னாடி இங்கே இருக்குங்களே, இந்த டோரில் எல்லாமே கீபேடு ஃபோனுங்களா எல்லாமே?
எது சார்?
இதோ இது எல்லாமே
எல்லாமே பேனல் தான், எல்லாம் ஃபுல் பேனல்.
ஃபோன் இதை மாற்றினா புதுசு புது ஃபோன் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஃபுல் எல்லாமே ஃபுல் பேனலு.
எல்லாம் கீபேடு ஃபோனு எல்லாத்தையும் ஒரு ஏ டு செட்டு.
எல்லா மாடலுக்கும் எண்பது ரூபா.
ஆ ஆ எண்பது ரூபாவா?
எங்கேயுமே கிடையாது. எல்லா மாடலுக்கும் எண்பது ரூபா. நாங்களே மாட்டி கொடுத்துருவோம் எண்பது ரூபா செட்டாக எல்லா மாடலுக்குமே.
ம் ம்.
என்ன மாடலில் எப்படி சொல்கிறது, லாவா
இந்த அந்த கீழே இருக்கிற பவுச்சு, கீழே கீழே ஆ அதுதான், அது அந்த பவுச்சு. அது எவ்வளோ சார் அது?
இந்த பவுச்சா சார்?
ஆ அது ஓகே.
இந்த பவுச் பேர் வந்து டிரான்ஸ்லேஷன் பவுச்சு.
ம்
இது வந்து எங்கேயுமே இல்லை, எண்பது ரூபா வரும். இது எங்கள் மாடலே கிடைக்கலனா கூட ஆர்டர் போட்டு வாங்கி தருவோம்.
ம்
ஒன் ஒன் டே வெயிட் பண்ணிங்கன்னா போதும், எண்பது ரூபா வரும் சார். எங்கள் மார்க்கெட்டில் எண்பது ரூபாய்க்கு எங்கேயும் வாங்க முடியாது.
ம். சரி ஓகே. சார்ஜர் சார்ஜர்லாம் எவ்வளோ ப்ரோ?
சார்ஜர்லாம் ஸ்டார்டிங் ரேட் வந்து செவன்ட்டி ருபி.
ம்.
அப்படி விட்டிங்கன்னா நல்லா குவாலிட்டி வேணால் நூறுரூபா எண்பது ரூபா அதுக்குள்ளே வரும். எல்லாம் தான் இருக்கும்.
சரி ஓகே. சரி இது ஒன்று ரெண்டு மூணு இது மட்டும் எவ்வளோ ஆகுது சார்? கரெக்டாக பில் போடு, பில் ஒன்று போடுங்க சார்.
மூணு மட்டுமா
ம் இந்த நாலு பவுச் வைங்க சார், பவுச் இருக்கட்டும்.
பேசுங்க, நான் வீடியோ போடுறேன்.
சரி ஓகே. அதில் டிஸ்கவுண்ட்டா?
சில்லறை இல்லையா? இரநூறுவா இருந்தால் நான் சும்மா தரேன்.
ஆ இதில் ஆ ஓகே. நம்ம ஒரு வேளையை வந்து இந்த கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஆனால் வந்து முந்நூ முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு வந்து அஞ்சு பொருள்ன்றது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் பிள்ளையார்பாளையத்தில். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை போனால் கண்டிப்பாக அந்த கடைக்கு வந்து பாருங்கள், ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடை வேறு எங்கேயும் கிடையாது, பிள்ளையார்பாளையத்தில் திருவேங்கமத்தூர் ஏடிஎம் ஆப்போசிட்டில் இருக்கும் சந்தில். நீங்கள் வந்து பாருங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு வாட்டி சந்திப்போம். பாய்.